அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜீவ்காந்தி, தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்போட மாநில ஒருங்கிணைப்பாளர். இந்திய அரசு ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையாகவும் கால்நடை கணக்கெடுப்பு நடத்தி வருகிறது. வரலாற்றில் முதல் முறையாக இந்த நூற்றி ஐம்பது நூற்றி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய நம்மளுடைய மக்களையும் அந்த கால்நடை கணக்கெடுப்பில் சேர்த்துள்ளது. இந்த மேய்ச்சல் சமூக மக்கள் கால்நடை கணக்கெடுப்பில் தங்களுடைய பங்களிப்பை, தங்களுடைய விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். மேய்ச்சல் சமூக மக்கள் என வரையறுப்பதில் பொது நிலங்களை சார்ந்து மேய்ச்சலில் ஈடுபடக்கூடியவர்கள், பாரம்பரியமாக இந்த தொழிலை தங்களுடைய பாரம்பரிய தொழிலாக செய்யக்கூடியவர்கள், கால்நடைகளை தங்களுடைய வாழ்வாதாரமாக, தங்களுடைய வாழ்வாதாரத்தில் எழுபது சதவீதத்துக்கு மேல் கால்நடைகளை தங்களுடைய வாழ்வாதாரமாக வைத்திருக்கக்கூடிய மக்கள், இவர்களை மேய்ச்சல் சமூகம் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த கால்நடை கணக்கெடுப்பு இதுவரை அரசினுடைய கவனத்திலும் அரசினுடைய குறிப்புகளும் இல்லாத மேய்ச்சல் சமூக மக்களை வரலாற்றில் முதல் முறையாக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அரசினுடைய நலத்திட்ட உதவிகள், மருந்து பொருட்களை பெறுதல், இடமிட்டு இடம் பெயரும்போது அவர்கள் சந்திக்கிற சவால்கள் போன்றவற்றை நிவர்த்தி செய்வதற்கு இந்த கால்நடை கணக்கெடுப்பு பயனளிக்கும். இந்த இருபத்தி ஓராவது கால்நடை கணக்கெடுப்பில் மேய்ச்சல் சமூகம் தன்னுடைய விவரங்களை பதிவு செய்து இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கணக்கெடுப்பில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.